ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம். ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி பத்தொன்பதாவது சித்தர் அவதாரம். சாமி இந்த பத்தொன்பதாவது சித்தர் அவதாரம்னா மனித பிறப்பா எப்படின்னு கேட்குறாங்க சாமி. பத்தொன்பதாவது சித்தர் அவதாரமும் சாமி மனித பிறப்பு எடுத்தாதான் சாமி இந்த சித்தர் நிலையே இந்த அவதாரம் இதே வந்து வர முடியும் சாமி. ஏன்னா மனித பிறப்பு எடுக்கணும். எடுத்து அவங்க வந்து சாமி அவங்க தன்னை வந்து உணர்ந்த பிறப்பாடு ஓ அந்த இறைவனாக உணர்த்தி ப உணர வச்சிருவார். அப்போ அவங்க உணர்ந்த பிற்பாடு ஓ நாம் தான் அந்த அவதாரமா அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சாமி திரும்பி இப்போ வந்து சாமி அவங்களுக்கு ஒரு சோதனை இருக்கும். மனித பிறப்பெடுத்தாவே அவங்களோட பாவ கர்மாக்களெல்லாம் அழிக்கணும், இந்த மாய பிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் அவங்க அறுத்த அவங்க வந்து அறுத்தாதான் சாமி அந்தோட சக்திகளே வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து கிடைக்காது. அவங்க வந்து உணரணும், தன் கர்மா பாவம் இது எல்லாமே அவங்க வந்து இதாகணும். அந்த வாசி இந்த குண்டலிங் இந்த இது எல்லாமே சாமி அவங்கெல்லாம் வந்து இதுக்குள்ளே போனாதான் சாமி அவங்க வந்து தன் வந்து வெளிவர முடியும். இப்போ நம்ம வந்து சாமி நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம்னா ஒன்றாவது படிக்கிறோம், அப்புறம் திரும்பி ரெண்டாவது படிக்கிறோம். இதில் வந்து நம்ம படிப்பு சாமி ஒவ்வொன்று ஒவ்வொன்றா நம்ம மேலே போக போக சாமி ஒவ்வொரு நிலையாக நம்ம அடையிறோம். அந்த ஒவ்வொரு நிலையை அடையிறோம், அந்த பாஸ் ஆகணும், அந்த பரீட்சையில் எழுதி நம்ம பாஸ் ஆகணும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாமி அவங்க பரீட்சையில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அந்த நிலைகள் நம்ம அடையணும். ஒரு டாக்டர் இதாகணும்னாலும் சாமி அதுக்குண்டான படிப்புகளெல்லாம் இருக்கும். ஆனால் இறைவன் ஆகிறது சாமி அவதாரங்கிறது சாமி இது வந்து சாதாரண ஒரு படிப்பு சம்மந்தப்பட்டது கிடையாது. தன்னை படிக்கணும், அவங்க ஞான படிப்பு படிக்கணும். தன்னை நான் யாருன்னு போது அவங்க உணரணும். இதுதான் சாமி இந்த படிப்பிலேயே தன்னை உணர்ந்து வெளியே வராங்க பார்த்தீங்களா சாமி, அதுதான் பெரிய படிப்பு, ஞான படிப்பு, நம்ம ஆன்மா படிப்பு, நம்ம ஆத்மா ப நம்மளோட ஆன்மாவோட படிப்பு தான் சாமி நான் யாருன்னு உணர்றது. முதல் நம்மளை நாம் படிக்கணும். இந்த உலகத்தில் சாமி ஒவ்வொரு மனிதன் முதல் நம்ம யாரும் முதல் அந்த படிப்பு தான் முதல் படிப்பு படிக்கணும். படித்தாதான் சாமி பிற எல்லா இதுலேயும் வந்து நம்ம வந்து கடந்து போக முடியும். இல்லைன்னா சாமி கடந்து போக முடியாது, ஜீரோவிலேயே தான் நிற்கணும்.
ஃபெயிலாகி தான் நிற்கணும், தோற்று போய் தான் நிற்கணும், தலை குனிஞ்சு தான் நிற்கணும். முதல் நாம் யாரும் உணரணும், ஞான படிப்பு படிக்கணும், அந்த ஆத்மா படிப்பு படிக்கணும். இது எல்லாம் அவங்க படி படித்தாதான் சாமி இது வந்து அவங்க வந்து உணர முடியும், அவங்களோட பாவ கர்மாக்களை தீ தீர்க்க முடியும். முத வந்து தன்னை வந்து உணர்ந்து புறப்படதான் சாமி இந்த வெளியே வர முடியும். இப்போ ஐயா வர்றதை கூட சாமி யாராக இருந்தாலும் சாமி சித்தரா இந்த அவதாரம் எடுக்கிறவங்க தான் சாமி அவங்க உணர்ந்தா கூட சாமி முதல் அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க, தன்னை படிச்சுட்டு இருப்பாங்க, தியான நிலையில் இருப்பாங்க, தியான நிலையில் இருப்பாங்க. தன்னை யாருன்னு உணரணும். இந்த மாயப்பரப்ப இது வந்து சாமி அவங்க வந்து கடந்து வரணும், மாயவே அழிக்கணும், இந்த மாயப்பரப்பை அழிக்கணும். இது வந்து சாமி அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அவர் ஐயா வந்து படிச்சிருக்கலாம், காலேஜுக்கு போய் படிச்சிருக்க மாதிரியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அவங்க படிச்சே படித்து இருந்தாலும் இப்போ வந்து தன்னை அவங்க படிக்கணும். மொதல் சாமி அவங்க வந்து தன்னை மொதல் அவங்க படிக்கிற படிப்பை ஞான படிப்பை மொதல் வந்து நான் யாருன்னு உணரணும்னா சாமி மொதல் படிப்பு கீழே இருந்து மேலே வரணும். கீழே இருந்து சாமி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சாமி, யாசகலம் எடுக்கணும், பிச்சை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் அவர் எடுத்து எடுப்பார், எடுத்து தான் அவங்க வந்தாகணும். ஏன்னு சாமி கடைசி நிலையே தான் சாமி கீழே இல்லை, கீழே இருந்து சாமி மேலே வர முடியும். கீழே இருந்து சாமி ஒரு யாசகம் எடுக்கணும், அவங்க பிச்சை எடுப்பாங்க. இதெல்லாம் எடுத்ததான் அவங்க வந்து மொதல் படிப்பு ஒன்றாவது படிப்பே சாமி அந்த பிச்சை எடுக்கிறது. தன்னை யாருன்னு உணரணும் சாமி, அதை எடுத்து அப்படி ஒவ்வொரு நிலையாக ஒவ்வொரு நிலையாக மேலே வர முடியும். ஏன்னா அந்த கீழ்நிலையிலேருந்து மேலே வரும்போது சாமி இந்த உலகத்தோட மனிதரோட எண்ணங்கள் வாழ்க்கைகள் எப்படின்னு அவங்கள உணர முடியும். இந்த உலகத்தோட வாழ்க்கையை மனிதர்கள் என்ன வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இது ஒவ்வொரு படிப்பில் சாமி அவங்க வந்து அது உணர்ந்து உணர்ந்து மேலே வருவாங்க. அந்த கீழ் கீழ்நிலை படிப்பே சாமி யாசகம் எடுக்கிறதா அது அதெல்லாம் எடுத்து தான் வருவாங்க சாமி. தன்னை வந்து நான் யாருன்னு உணர வைக்கணும், உணர்ந்தாதான் சாமி அவங்க வந்து வெளிவர முடியும். இந்த உலகத்தையே வந்து சாமி ஒரு ஒரு குடையில் ஆட்சி செய்ய முடியும். இந்த உலகத்தாடுறது சாதாரண விஷயம் சாமி, ஒரு குடை ஆட்சிங்கிறது சாமி இந்த படிப்பு நம்மளை உணரணும். நம்ம யார், நம்ம இப்போ எங்கேருந்து வந்து நம்ம எதுக்கு இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம், இது எல்லாமே சாமி அவங்க வந்து ஒவ்வொரு நிலையாக அடையணும். அடைஞ்சி அவங்க எல்லாமே முழுமை அடைஞ்சாதான் சாமி, முழுமை அடைஞ்சாதான் சித்தர் அவதாரம் அழிவில்லா தலைவன் ஒரு குடை ஆட்சி செய்ய முடியும். இல்லைன்னா சாமி அவங்களால வந்து தெரியாது எப்படி ஆட்சி செய்வாங்க. இந்த உலகத்தோட மனிதர்கள் நிலைகள் என்ன, அவங்களோட என்ன ஒவ்வொரு மனிதன் என்ன நிலையில் இருக்கிறாங்க, என்னவா நினைக்கிறாங்க, இது எல்லாமே சாமி அவங்க வந்து அவங்க இந்த படிப்பு படித்து ஞானத்தால் நம்ம எல்லாமே அவங்க வந்து மூன்றாவது கண் வழியாக அவங்களை தெரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் மனிதரோட வாழ்க்கையில் என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சாதான் சாமி இந்த உலகத்தை ஒரு குடையில் ஆட்சி செய்ய முடியும்.
இது எப்படி நம்ம செய்யணும், எப்படி நம்ம வந்து மக்களை எப்படி நம்ம காக்கணும், எப்படி நம்ம வழி நடத்தணும், இது எல்லாம் சாமி முதல் தன்னை உணரணும் உணரணும் அந்த படிப்பு படிக்கணும், ஆத்மா படிப்பு படிக்கணும். இது இது எல்லாமே சாமி ஒவ்வொரு படிப்பாக அந்த நான் யாரும் உணரும் போது எத்தனையோ படிப்புகள் இருக்குது. இந்த ஒன்றாவது கா இந்த டாக்டர் இந்த படிப்பு கூட படிச்சிடலாம். நான் யாரும் உணர்றது ஆன்மா படிப்பு படிக்கிறது சாமி ரொம்ப கஷ்டம். இந்த இதில் எல்லாமே நம்ம அவங்க ஜெயிக்கணும். ஜெயிச்சு வந்தால் தான் சாமி அவங்களால வந்து இந்த உலகத்தை வந்து ஒரு குடைய ஆட்சியில் வந்து நடத்த முடியும். இல்லைன்னா சாமி அவங்களால நடத்த முடியாது. முதல் நாம் யாரும் உணரணும். அப்போதான் இந்த மக்கள் யார், என்ன நிலை, இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த படிப்பு ஞான படிப்பு அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த உலகத்துக்கு வெளி வந்த பிற்பாடு அழிவில்லா தலைவன் பத்தொன்பதாவது சித்தர் மு முருகப்பெருமானோட யுகம். முருகப்பெருமானும் சித்தர், சிவபெருமான் எல்லாமே சித்தர் தாங்க சாமி. இந்த சித்தர் இதெல்லாம் வந்து சாமி அவங்க வந்து உணர்ந்து வெளி வந்துதான் சாமி இந்த முருகப்பெருமானோட யுகமே மலரும், சக்தி யுகமாக மலரும். இது வந்து அதுதான் சாமி மொதல் வந்து நம்மளை படிக்கிறதா மொதல் படிப்பு, அதுதான் பெரிய படிப்பு. இது விட்டா சாமி இந்த படிப்பு மிஞ்சினது எந்த படிப்பும் கிடையாது. தன் யார் நம்ம உணர்ந்துட்டாவே, ஞானத்தை நம்ம பெற்று விட்டாவே சாமி நம்மளோட வாழ்க்கைகள் த இது எல்லாமே வந்து நம்ம நல்லா சீராக அமைதியாக நம்ம கா இது எல்லாமே ஒரு நிலைப்படுத்தி நம்மளுக்கு மனசு எந்த ஒரு பாதிப்பும் தெரியாது, எந்த ஒரு கஷ்டமும் அவங்களுக்கு தெரியாது, இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, நடுநிலையாக இருப்பாங்க. இந்த நடுநிலையாக இருந்துச்சு சாமி இந்த உலகத்தை வந்து வழி நடத்த முடியும். மாயங்கிற பிறப்பாக இருக்கணும். அவங்க ஐயா வந்து மாய பிறப்பெல்லாம் அறுத்தாதான் சாமி ஐயாவே முழுமை அடைஞ்ச பிறப்பாடு தான் யாராவது வெளிவர முடியும். இதெல்லாம் வந்து சாமி யாராக இருந்தாலும் இந்த உலகத்தாலும் சாமி கீழ் நான் தான் நான் யார் என்று உணர்றது வந்து சாமி கீழிருந்து வரணும். யாசகம் எடுத்து ஒவ்வொன்று ஒவ்வொன்றா ஒவ்வொரு நிலையாக படிநிலையாக வந்து ஆத்மா படிப்பு மாய பிறப்பு அறுத்தாதான் சாமி இந்த உலகத்தை வந்து நம்ம வந்து ஒரு குடையில் ஆட்சி வந்து செய்ய முடியும். அதுதான் சாமி அந்த ஐயா வந்து ஐயாவை உணர்ந்திருந்த இப்போ உணர்ந்திருந்தா கூட அது வந்து அந்த படிப்பு அவங்க படிச்சாகணும், தன் யாருன்னு உணரணும். அப்போதான் சாமி இந்த உலகத்தை வந்து நம்ம ஒரு குடையில் ஆட்சி செய்ய கொண்டு வர முடியும். நான் அடுத்த பதிவில் நல்ல இதாக போகிறேங்க சாமி. பத்தொம்போதாவது சித்தர் ஐயா நிறைய இருக்குது சாமி, ஒவ்வொன்றா உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறேன். நான் அடுத்த வீ வீடியோ சாமி மகான் யார், சித்தர்கள் யார், இது வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் சாமி. மொதல் மகான் யார், சித்தரை நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து மகான் எடுத்துக்கிட்டு சாமி அவங்கள தான் கடவுளாகவே பூஜிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் இப்போ அவங்க தான் உண்மையான அவதாரம் வருவாங்க, இவங்க தான் அவதாரம் வருவாங்க. தன்னையே வந்து ஏமாற்றிட்டு பிறரை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இதுக்கு வந்து விளக்கமாக உங்களுக்கு கொடுக்குறேங்க சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம். ஓம் சிவாய சரணம்.